ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில் பெரிய கனவு என்னன்னா அவளோட கருவில் வந்து குழந்தை வந்து வளர்றது தான். ஆனால் அந்த ஆசை தான் வந்து சில நேரத்தில் வந்து துன்பமாக வந்து மாறிடும் அப்படின்னு யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? இன்னைக்கு siragadikka aasai எபிசோடில் மனோஜ்கிட்ட ஒரு பொண்ணு விட்ட சாபம், ஒரு Doctor கொடுத்த அசிங்கமான treatment, Rohini வந்து அதிர்ச்சியில் வந்து பேச முடியாமல் போன தருணம், இது எல்லாமே சேர்ந்து வந்து கலக்க போகுது. மனோஜுக்கு வந்து உண்மையில் வந்து குழந்தை பிறக்காதா, இல்லை வேற ஏதாவது ரகசியம் இருக்கா, Muthu எந்த விஷயத்தை வந்து வளர்றான்? இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சண்டை, சமாதானம், காமெடின்னு பல ட்ராக்ல வந்து ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு இது ஒரு ஃபுல் லெங்த் விருந்தாக வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்க வந்து Doctor கொடுத்த அட்வைஸ் தான் வந்து செம்ம ஹைலைட்டு. என்னெல்லாம் வந்து காமெடி ஷாக்கிங் வந்து இருக்க போகுது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் சில நேரத்தில் அந்த நம்பிக்கையை வந்து நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து மாற்றிடும். இன்றைக்கி siragadikka aasai எபிசோடு பார்த்தீங்கன்னா அதுக்கே வந்து ஒரு சாட்சியாக தான் வந்து இருக்குது. வீட்டை விட்டு வெளியே வந்த பூக்கடையில் இருக்கிற சீதாவை பார்க்க அவங்க அம்மா சந்திரா வந்து வராங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே நீ வீட்டை விட்டு வந்தது தப்பு, மாப்பிள்ளை கால் பண்ணியும் ஏன் எடுக்காமல் இருக்க அப்படின்னு வந்து சந்திரா வந்து சீதா வந்து கேட்குறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக அருண் வந்து அங்கே நிற்கிறான். அப்போ சந்திரா வந்து பதட்டத்தோட மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை, சீதா வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அருண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து கடைக்கு போக சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அருண் வந்து சீதாவை ஒரு வழியை வந்து சமாதானம் செஞ்சு சரி காஃபி போட்டுட்டு வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பாத்ரூமுக்கு வந்து போயிடுறான். அருண் வந்து பாத்ரூம் போன உடனே Muthu மீனாவும் அங்கே வராங்க. அப்போ Muthu வந்து சீதாட்ட என்ன சொல்றான்னா, எதுக்கு சீதா நீ அந்த வீட்டு விட்டு வெளியே வந்த, அந்த அருணுக்கு வந்து என் மேலே தான் வந்து கோவம், உன் மேலே எல்லாம் எதுவுமே வந்து கிடையாது, அவருக்கு வந்து யார்கிட்டயாவது வந்து சண்டை போடணும், கொஞ்சம் மென்டல் மாதிரி இப்படி அருணை பத்தி வந்து Muthu வந்து பேசிட்டு இருக்கான். இது எல்லாமே கவனிச்சிட்டு இருந்த அருண் வந்து டக்குன்னு சீதா அப்படின்னு வந்து குரல் கொடுக்குறான். Muthu உடனே வந்து அமைதியாடுறான். உன் புருஷன் வந்திருக்கான்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு சீதாட்ட வந்து கேட்கறான். அங்க ஒரு ஃபியூ செகண்ட் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து நிசப்தமா இருந்துச்சு. ஆனால் அதை உடச்சி வந்து அங்கே உள்ளவங்க வந்து சிரிச்சிடுறாங்க. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிறு பழைய வந்து மாறி போயிடுச்சு. கடைசியில் Muthu வந்து அருண் சீதா வந்து கார்ல ஏற்றி வெளியே அனுப்பி வச்சிடறான். அங்கே மனோஜ் வந்து ஷோரூம்ல வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து ஒரு குட்டி பையனோட வந்து வர்றாங்க. அந்த பையன் வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கான். அது வந்து மனோஜுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக வந்து இருக்குது. மனோஜோட மனசு பார்த்தீங்கன்னா வேற லெவல் டென்ஷன்ல இருக்கு. அந்த அம்மா வந்து குழந்தைய வந்து கவனிக்காம விட்டனால அந்த கோவத்துல மனோஜ் என்ன பண்றான்னா குழந்தைய தூக்கி தரையில இறக்கி விட்டுறான். அந்த குழந்தை வந்து தவறி விழுந்து அடிபட்டுருச்சு, அதனால தான் அழுகுது அப்படின்ட்டு உடனே அவங்க அம்மா ஓடி வந்து ஏன் குழந்தைய அடிச்சீங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அது அழுதுகிட்டே இருந்தனால என்னால் வந்து ஃபோன் பேச முடியல அப்படின்னு மனோஜ் சொல்றான். கோவப்பட்டு அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சாபம் விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி சொன்னனால மனோஜ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். மனோஜ் வந்து கம்ஃபர்ட் ஆக்கிறதுக்காக வேண்டி சந்தோஷ் வந்து என்ன பண்றான்னா, ரெண்டு பேருமே வா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன மனோஜும் சந்தோஷும் Doctor வந்து பார்க்க உட்காந்துருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து எனக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு வந்து சொல்றான். அப்போ Doctor வந்து ஒரு ஆழமான மூச்சு விட்டுட்டு ஃபேஸ் வந்து சீரியஸாக வச்சுட்டு அந்த Doctor வந்து செம்ம ஷாக்கிங்ல வந்து கொடுக்குற மாதிரி வந்து பேசுறாரு. மருந்து சாப்பிட்டா வந்து குழந்தை பிறக்காது, அதுக்கு வேற வழி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ மனோஜ் என்ன வழி Doctor அப்படின்னு வந்து கேட்கறான். அப்போ Doctor என்ன சொல்றாருன்னா, அதுக்கு நீங்க வந்து நடக்கக்கூடாது, குழந்தை மாதிரி தவழ்ந்து போகணும், அதுவும் இல்லாம ஃபீடிங் பாட்டில் தான் வந்து பால் குடிக்கணும், ஒரு 10 நிமிஷம் குழந்தை மாதிரி வந்து அழுகணும், நீங்க எதுல தூங்குறீங்க அப்படின்னு வந்து Doctor வந்து கேட்கறாரு. கட்டில் தான் அப்படின்னு மனோஜ் சொல்றான். உடனே Doctor வந்து என்ன சொல்றாருன்னா, இனிமே ஒரு புடவையில தொட்டில் கட்டி அதுல தான் நீங்க தூங்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சந்தோஷ் வந்து பக்கத்துல இது எல்லாமே கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அப்போ மனோஜ் வந்து குழப்பத்தில் அது முடியாது Doctor, இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, இதெல்லாம் சைக்காலஜி treatment, 5 நாள் வந்து பண்ணு, அதுக்கப்புறம் நீயே மாறிடுவே, நீ எதை நினைக்கிறாயோ அதே மாதிரி ஆகிறாய், நினைச்சது இது எல்லாமே வந்து பண்ணணும், 5 நாள் வந்து பண்ணனா போதும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அப்போ மனோஜ் வந்து ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து கேட்கறான். அதுக்கு Doctor என்ன சொல்றாருன்னா, நீ அப்பா ஆன உடனே தான் எனக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அனுப்பிடுறாரு அந்த Doctor.
ஸோ மனோஜும் சந்தோஷம் அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் அப்புறம் தான் வந்து தெரியுது அந்த டாக்டர் ரூமில் இருந்தவர் உண்மையிலே ஒரு மென்டல்னு, அவரோட மகன் தான் வந்து உண்மையான டாக்டர்னு தெரிய வருது. அவர் வந்து எதுக்கு இங்கே உட்கார வச்சிருக்கீங்க, ரூமில் தானே உட்கார சொன்னேன் அப்படின்னு உண்மையான டாக்டர் வந்து பதறாரு. சந்தோஷம் மனோஜும் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹாப்பியாக வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் இந்த சீன் பார்த்த நமக்கு வந்து சிரிச்சு சிரிச்சு போகிற மாதிரி ஒரு பெரிய காமெடி ட்விஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ வீட்டுக்கு வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து புடவையில் வந்து தொட்டில் கட்டிட்டு இருக்கான். அதில் தான் வந்து தூங்க போகிறான். அப்போ ரோஹிணி வந்து கதவு திறந்து அதிர்ச்சியோடு வந்து நிற்கிறாங்க. அப்போ மனோஜ் ரோஹிணிட்ட என்ன treatment பாயுது அப்படின்னு வந்து கேட்குறான். அவன் வந்து பால் பாட்டில் பிடிச்சிட்டு சிரிச்சிட்டு என்ன சொல்றான்னா, டாக்டர் சொன்ன சைக்காலஜி treatment இன்னும் 4 நாள் பண்ணனா நமக்கு பாப்பா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றான். ரோஹிணி குழப்பத்தில் சிரிக்கணுமா அழுணுமா ஒன்றுமே தெரியாம ஒரு பார்வை ஒன்று பார்க்குறாங்க. அந்த சீன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது ஒரு புது ட்ராக் வந்து ஓப்பன் ஆகுது. மனோஜ் வந்து மென்டல் ஆகுறானா இல்லை பாப்பா வரப்போகுதா அப்படின்றது நமக்கே ஒரு பெரிய டவுட் வர மாதிரி தான் வந்து இருக்குது. அடுத்த எபிசோட்ல ரோஹிணி மனோஜ் ட்ரீட்மெண்ட்ல வந்து சேர போறாங்களா, Muthu இதை கேட்டு என்ன ரியாக்ஷன் பண்ண போறான், முக்கியமாக மனோஜுக்கு வந்து உண்மையிலே வந்து குழந்தை வரப்போகுதா இல்லை இது எல்லாமே வேற ஒரு பிரச்சனைக்கான ஆரம்பமா, நிச்சயமா வந்து கன்ஃபியூஷனும் காமெடியும் கலந்த ஒரு புது ட்ராக் தான் வந்து இது. இந்த ட்ராமா அடுத்த எபிசோட்ல வந்து என்ன கலோபரத்தை வந்து கிளப்ப போகுதோ தெரியல. குடும்ப சண்டையை விட மனோஜுக்கு வந்து டாக்டர் கொடுத்த இந்த சைக்காலஜி ஷாக்கு தான் வந்து இன்னைக்கு எபிசோட்ல அல்டிமேட் காமெடியே. இந்த எபிசோட நீங்க ரசிச்சிருந்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க அபிப்பிராயத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல மனோஜ் treatment எப்படி போகுது, ரோஹிணி என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போம். Subscribe பண்ண மறந்துடாதீங்க.